बेटा नीचे आओ, बेटा नीचे आओ। देखिए बेटा, बेटा चोट पहुंचेगी बेटा, ये बेटा अच्छा नहीं है बेटा, ये ये तार इसका बिगड़ा हुआ है बेटा, हम आपके साथ है बेटा, प्लीज ये आप नीचे आइए बेटा, बेटा आप नीचे आइए।
మేరమ్మా కింద దిగమ్మా దయచేసి. బాబు ది- కింద దిగాలి. దిగ అట్లా చేయొద్దమ్మా. కింద దిగాలి అమ్మా, కింద దిగాలి దయచేసి, ప్లీజ్.
देखिए बेटा, ये ये वैसे भी ये तार की स्थिति अच्छी नहीं बेटा, प्लीज बेटा नीचे आइए बेटा, ये मैं मैं आपकी बात सुनूंगा, बैठिए बेटा, बेटा नीचे आइए प्लीज।
కింద తప్పమ్మా, దిగాలమ్మా ప్లీజ్, దయచేసి దిగాలమ్మా. నీ చెప్ప వి- విను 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 వినాలి.
ये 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 वहां पर शॉर्ट सर्किट है बेटा, नीचे आइए।
பொதுக்கூட்ட மேடைகளில் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தாலும் பிரதமர் மோடியின் பார்வை நான்கு புறமும் சுழன்று கொண்டிருக்கும். காரணம், தனக்காக வந்து குவிந்திருக்கும் மக்கள் எந்த பிரச்சனையும் இன்றி வீடு திரும்ப வேண்டும் என்ற அக்கறை. குவிந்திருக்கும் மாபெரும் கூட்டத்தில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படக்கூடாது என்பதில் பிரதமர் கவனமாக இருக்கிறார். உணர்ச்சி வேகத்தில் சிலர் செய்யும் செயல்கள் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்பதை முதலிலேயே கணித்து தனது பேச்சுக்கிடையில் அதனை கண்டிப்பாகவும் அல்லது அன்பாகவும் சொல்லி திருத்த பிரதமர் தயங்குவதில்லை. அந்த வகையில் தெலுங்கானா மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசிக் கொண்டிருக்கையில் இளம்பெண் ஒருவர் மோடியை பார்க்க அங்கு அமைக்கப்பட்டிருந்த லைட் போஸ்ட் மீது ஏறி நின்றிருந்தார். பொதுக்கூட்ட பேச்சில் தீவிரமாக இருந்த பிரதமர் மோடி அந்த இளம்பெண்ணின் செயலை பார்த்ததும் உடனடியாக தனது பேச்சை நிறுத்தி அந்த பெண்ணை நோக்கி, பேட்டா கீழே இறங்கு, அங்கெல்லாம் ஏறி நிற்பது ஆபத்தானது என பதற்றத்துடன் கூறினார். பின்னர் அங்கிருந்தவர்கள் அப்பெண்ணை கீழே இறங்கச் செய்த பிறகுதான் பிரதமர் மோடி நிம்மதியுடன் தனது பேச்சை தொடர்ந்தார். அவ்வளவு பெரிய கூட்டத்திலும் அந்த இளம்பெண்ணை கவனித்து அவளது பாதுகாப்பு மீது பிரதமர் மோடி காட்டிய அக்கறை அங்கிருந்தவர்களை ஆச்சரியப்படுத்தியது.